பேசுவதை கூட ஒட்டு கேட்கிற இந்த நாடு, இந்த அதிகாரம், இந்த தீவிரவாதிகள் உள்நுழையும் போது யாரோடும் தொடர்பு கொள்ளாமல் இருந்தார்களா? அதையெல்லாம் பதிவு செய்யாது, கண்காணிக்காது என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? இந்த கேள்விக்கு பதில் உண்டா? இல்லை. தவறு நடந்து விட்டது. தோல்வியை ஒப்புக்கொள்ள மனதில்லை. சொந்த நாட்டு குடிகளை காக்க தவறிவிட்டோம். உலக அரங்கில் தலைகுனிவு. நாட்டு மக்களின் கேள்விக்கு பதில் இல்லை. வேற வழி, அதை மறைக்க போர். கடைசியாக என்ன நடக்கிறது? சிந்து நதியை பாகிஸ்தானுக்கு செல்ல விடாமல் மறைக்கிறோம்.
அமைதியா இருந்த இந்தியாவுக்குள்ள பாகிஸ்தானுடைய இராணுவத்தில் பயிற்சி பெற்ற தீவிரவாதியாக ஒருவன் ஊடுருவி இந்தியாவுக்குள்ள பயங்கரவாத தாக்குதலை ஏற்படுத்துறான். அது யார? அப்ராணி மக்களை, சுற்றுலா பயணிகளை. அதை விமர்சிக்க முடியாத இந்த நாயி சிந்து நதி நீரை நீ ஏன் நிப்பாட்டுன? காற்றை நிப்பாட்ட முடியுமா? உனக்கு என்ன அதிகாரம் இருக்குன்றான். ஏய், இந்திய திருநாட்டுக்குள்ள உருவாகிற இந்த நதியை இந்திய நாட்டு பயன்படுத்தாமல் அதை வழித்தடமாக பயன்படுத்தி பாகிஸ்தான் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று சுதந்திர காலம் முன்பு இருந்து இப்போ வரையும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கான். ஆனா ஒரு அமைதியா இருந்த நாட்டுக்குள்ள அத்துமீறி தாக்குதல் பண்றதை விமர்சிக்க முடியாத நீ, சிறுபான்மையருடைய வாக்கு என்ற பேர்ல நீ நடத்துற இந்த வேட்டை எவ்வளவு ஒரு கீழ்த்தனமான அரசியலை முன்வந்துக்கிட்டு இருக்கான். இதை வந்து தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தும் கண்டுகொள்ளாம இருக்கு. எவ்வளவு பெரிய கீழ்த்தனமான விஷயம் தெரியுமா இந்த அரசியல் பேச்சு என்பது? இது அரசியல் பேச்சே கிடையாது. இது வந்து ஒரு காவாலி நாயினுடைய பேச்சு, ஒரு ஒரு அறிவில்லாதவனுடைய பேச்சு. நாங்க இந்திய திருநாடை உயிரையும் கொடுத்து காப்போம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இளைஞனும் இன்னைக்கு தமிழ்நாடுல இருந்து, டெல்லியில இருந்து, ஆக்ரால இருந்து ஒவ்வொருத்தனும் அந்தந்த இதுக்கு முன்னாடி வந்து ராணுவத்துக்கு முன்னாடி நின்று தன்னுடைய ஆதரவை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கான். ஏற்கனவே பாகிஸ்தான்ல தண்ணி இல்ல, கரண்ட் இல்ல, பண விகிதத்துல குறைஞ்சிட்டான், விவசாயம் கம்மியாயிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்கான். ஆனா பாகிஸ்தானுக்குள்ள தீவிரவாத பயிற்சி கொடுத்து தீவிரவாதத்தை முன்மொழிகிறான்னா அவனை நாம வந்து விட்டு வைக்கலாமா? தொடர்ந்து இந்த பயணத்தை மேற்கொண்டு கொண்டே இருக்கான். இந்தியாவுக்குள்ள ஊடுருவி தாக்குறத முன்னால காஷ்மீருக்குள்ள தாக்கிக்கிட்டே இருந்தான். ராணுவ வீரர்களை சுடுறது, பிடிச்சிட்டு போய் அவனை சித்திரவதை பண்ணி மிகவும் கொடூரமா கண்ணை குருடனாக்கி அவன் உடம்பை வந்து சேதாரப்படுத்தி உடம்பை வந்து சிதைச்சு கொலைகள் பண்ணிக்கிற இடத்துல முழுமையான காஷ்மீரை கைப்பற்றி இன்னைக்கு ராணுவத்தை கொண்டு போய் அங்க வச்சு மிக ஒரு 370 கீழே அங்க வந்து ஒரு சட்டத்தை பிறப்பிச்சு இன்னைக்கு அமைதியான நாடை வந்து உருவாக்கி காஷ்மீர் மக்களை கொண்டாடிக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு கூட இந்த பயங்கரவாத தாக்குதல்ல இஸ்லாமியர்கள் காஷ்மீர் மக்கள் தான் அந்த மக்களை காப்பாத்தினாங்க, பாதுகாப்பா ஒவ்வொரு மாநிலத்துக்கு அனுப்பிச்சு வச்சாங்க. அங்க இருக்கக்கூடிய காஷ்மீர்ல இருக்கிற மக்களே அதுக்கு முன்னெடுத்து போராட்டம் நடத்தினதை அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சரை வரவேற்றிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இந்த சீமான் நாயி எவ்வளவு ஒரு வக்கர புத்தியோட இந்த மழை நீர்களிலிருந்து முளைப்பாலிருந்து வர தண்ணீரை நாங்கள் பருகாமல் யார் வருவா? யானை அங்கெல்லாம் யானையே கிடையாதுடா, எந்த மிருகமும் கிடையாதுடா. மிருகத்தை விட மோசமான நாய்கள் தாண்டா அங்க இருக்கு. நாய்கள்னு சொல்றது கூட அவசியம் இல்லை, அதை விட மோசமான ஒரு மனுஷன் தாண்டா அங்க இருக்கிறான் தீவிரவாதி. ஏன்னா தீவிரவாதியத்தை ஒடுக்குனா தாண்டா ஒவ்வொரு உலக நாடுகளும் அமைதியா தன் சொந்த மக்களோட வாழ முடியும். எவ்வளவு ஒரு மோசமான கட்டவிழ்த்து விட்டு 26 பேரை மட்டும் கொன்னதும் இல்லாம சொந்த நாட்டு மக்களையே பிணக்கைதியா பிடிச்சு வச்சு ஒரு மாநிலத்தையே பின்தங்க வச்சிருக்கான். இன்னைக்கு அந்த மாநிலம் வெகுவா பாகிஸ்தானுக்குள்ளேயே இன்னைக்கு வெகுண்டெடுத்து தன் நாடே ஒரு நாடே உருவாக்கிட்டான் இந்த போரை வச்சு. முதல்ல சிந்திச்சு பேசுற சீமான், சிந்திச்சு பேசு. உன்னால பல இளைஞர்கள் வந்து அவனுடைய சிந்தனைகள், அவனுடைய உயர்வான சிந்தனை கூட தாழ்வான சிந்தனைகளா மாறிக்கிட்டு இருக்கு தெரியுமா? அவ்வளவு மோசமான நாம் தமிழர் இருக்கக்கூடிய கட்சி தம்பிகளே, இவன் பேச்சை கேட்டீங்கன்னா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நீங்களும் இதை போல மிக கேவலமான இன்னைக்கு இருக்கிற மாதிரி என்னைக்கு இருக்காது. இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒருத்தன் வருவான், தூய்மையான நல்லவன் வருவான். அன்னைக்கு உங்களை மேனிக்கு சமூக விரோத செயலை அரசியலை செய்யற ஒவ்வொருத்தனையும் களைந்து எடுப்பான், சட்டத்தின் பிடியில கொண்டு வந்து நிப்பாட்டுவான். இப்ப இருக்கிறவன் பேச விட்டுட்டு இருக்கான். அன்னைக்கு இருக்கிறவன் ஒரு நாள் உங்களை பூரா அடக்குமுறை, சர்வாதிகார அடக்குமுறை கீழே யோகி ஆதித்யநாத் மாதிரி ஒருத்தன் வருவான். அன்னைக்கு தான் உங்களுக்கு பூரா இருக்கு.